நாம இப்போ மயிலம் முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். மயிலம் முருகர் கோயில் எங்க அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்துலேருந்து 15 கிலோமீட்டர்லையும் பாண்டிச்சேரியிலேருந்து 36 கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலோட தனிச்சிறப்பே இந்த மலையே வந்து பார்த்தீங்கன்னா மயில் ரூபத்தில் அமைஞ்சிருக்கும். அதாவது இதோட தல வரலாறு என்ன சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகர் சூரசம்ஹாரம் முடிச்சதுக்கு அப்புறம் சூரபத்மன் தவம் இருந்து முருகப்பெருமானோட வாகனமா மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல தவம் இருந்து மயிலா மாறி முருகப்பெருமானோட வாகனமா மாறினாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த இடத்துக்கு வந்து அவரோட பக்தர்கள் என்ன வேண்டுனாலும் அந்த வரத்தை முருகப்பெருமான் வந்து அருளுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த கோயிலோட டைமிங் வந்து பாத்தீங்கன்னா காலையில 6 மணிக்கு திறந்து மதியம் 12 மணிக்கெல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. மறுபடியும் ஈவினிங் 4 மணிக்கு திறந்து நைட்டு 8:30 மணிக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுறாங்க. விசேஷ நாட்கள்ல முழு நேரமும் வந்து பாத்தீங்கன்னா திறந்திருக்கு. மாசம் வர சஷ்டி, கிருத்திகை இந்த மாதிரி நாட்கள்லாம் முருகரோட சிறப்பான நாட்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இங்க விசேஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நாங்க போனப்போ மாச கிருத்திகை அன்னதானம் வந்து பாத்தீங்கன்னா போட்டுக்கிட்டே இருக்காங்க. முருகரை பார்க்கறதுக்கு தான் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. செம்ம கூட்டங்க. அதனால கொஞ்சம் காலையிலே போனீங்கன்னா கண்டிப்பா முருகரை சீக்கிரமா பார்த்துட்டு வந்துடலாம். நீங்க மயிலம் பக்கத்துல இருந்தீங்கன்னா இந்த கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை தடவை முருகரை போய் தரிசனம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு.